மகா கிருபையும் இரக்கமும் தயவும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியின் ஒத்தாசையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இன்றைக்கும் உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி கண்களை திறந்தருளும். உம்முடைய வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கின்ற இந்த வேளையிலே உம்முடைய நல்ல பரிசுத்த ஆவியார் எங்களை சரியான வழியில் நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்தியத்தை அறிந்து, சத்தியத்தை விசுவாசித்து, சத்தியத்தின்படி நடந்து, சத்தியத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். சத்தியத்தை அறியாத ஜனங்கள் கேட்கிற பொழுது சத்தியத்தை அறியும்படி மக்களை ஆண்டவர் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும்படி செய்வீராக, ரட்சிப்புக்குள் நடத்துவீராக, புதிய மக்களை சபையிலே சேர்ப்பீராக, உம்முடைய நாமத்திற்கு சாட்சியுள்ள பிள்ளைகளை கொண்டு வருவீராக. எல்லாவற்றையும் உம்முடைய நாமத்திலே நாங்கள் செய்து ஜெயம் எடுக்கும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆயுசு நாட்களை குறித்து உங்களோடு கூட சில ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படி ஆவியானவர் உணர்த்தினபடினாலே நான் இன்றைக்கு அந்த காரியங்களை செய்ய நினைக்கிறேன். நமக்கு தெரிந்தவர்கள், வழக்கமானவர்கள், அறிமுகமானவர்கள், நம்மோடு கூட வாழ்ந்தவர்கள், இப்படி நாம் பட்டியலிட்டு கொண்டே போகலாம். பலர் எதிர்பாராத விதமாக திடீரென்று மரித்து போகிறதை பார்க்கிறோம். சிலர் நோய்வாய்ப்பட்டு பாடுகள் பட்டு மரிக்கிறதை பார்க்கிறோம். சிலர் சட்டென்று மரித்து போகிறதை பார்க்கிறோம். சில வாலிப பிள்ளைகளுக்கு திடீரென்று வரக்கூடிய ஹார்ட் அட்டாக் போன்ற வியாதியினாலே மரித்து போகிறதை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் பார்க்கிற பொழுது வேதம் தெளிவாய் சொல்கிற காரியங்களை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் நாம், ஆண்டவரை இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த வேத வார்த்தைகளை விசுவாசித்தன்படி நடக்கிறோமா என்பதைத்தான் ஆண்டவர் எனக்கு உணர்த்துகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவர்களாக இருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். பாவங்களை அறிக்கை செய்திருக்கிறோம், மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், கர்த்தருடைய பந்தியில் பங்கேற்கிறோம், சபையில் வந்து ஆராதிக்கிறோம். எல்லாமே நல்லது தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் உலக பிரகாரமான ஆசாபாசங்கள், இச்சைகள், உலக பிரகாரமான உறவுகளிலே நம்முடைய நாட்டங்கள், உலகத்தோடு நம்முடைய ஐக்கியம் நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கிறதை நாம் உணர்வது கிடையாது. எப்பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாம் உலக கவலைகளினாலே மூழ்கடிக்கப்பட்டு, உலக கவலைகள் சிற்றின்பங்களினாலே நாம் கவர்ந்து இழுக்கப்பட்டு, கவலையிலே மூழ்கடிக்கப்பட்டு நம்முடைய ஆயுஷ் நாட்களை நாமே குறைத்து கொள்கிறோம். அதற்கு தேவன் காரணமே கிடையாது. தேவனுடைய வசனத்தை நாம் வாசித்தோம்னா அது சொல்லுகிற காரியங்கள் நமக்கு சரியான வழியை காட்டும். ஆனால் நாம் வசனத்தை கேட்கிறோம், வாசிக்கிறோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பது கிடையாது. நான் நிறைய பேர் பார்க்கிறேன், அவர்கள் எப்பொழுதும் போல செய்கிறதையே இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை வருடங்கள் புதிதாய் பிறந்தாலும், ஒவ்வொரு வருடமும் புதிய புதிய தீர்மானங்களை எடுத்தாலும், எத்தனை புதிய போதகர்கள் வந்து சபையில் சத்தியத்தை சொன்னாலும், அநேக புதிய காரியங்களை ஆவியானவர் உணர்த்தினாலும், நாம் நம்முடைய செயல்பாட்டில், நம்முடைய வாழ்க்கை முறையில் நம்முடைய மனநிலையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வராமலேயே நாம் எப்பொழுதும் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கு காரணமே உலக உறவு, உலக நட்பு, உலகத்தின் மேல் பற்று, உலக செல்வத்தின் மேல் நாட்டம், உலக செல்வத்தின் மேல் நாட்டம் மாத்திரமில்லாமல் உலக மக்களால் வரக்கூடிய பெருமை, அவர்களால் வரக்கூடிய அப்ளாஸ், கைத்தட்டுதல், மேன்மை, இவைகளை நாடி இந்த மனுஷன் போய் கொண்டிருக்கிறான். அது மனிதனுடைய பலகீனம் பாருங்க. வீண் பெருமைக்கு அலையிறது, தற்பெருமை, தான் என்கிற ஆணவம், இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து கவலைக்குள் உட்படுத்துகிறது, ஆயுசு நாட்களை குறைக்கிறது. என்னாலே உன் நாட்கள் பெருகும் என்று சொன்னாரே, ஏன் பெருக மாட்டேங்குது? வசனம் தெளிவாய் சொல்லுகிறது அல்லவா? ஒரு வசனத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு வசனம் தான், என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஒரு வார்த்தையை நாம் எங்கே வாசிக்கிறோம்? உபாகமத்தில் வாசிக்கிறோம். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். நீதிமொழிகள் புக்கில் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் பாருங்கள். ஆகவே எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய அந்த வார்த்தை சொல்வதை முழுவதுமாய் படிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வசனத்தை எடுத்து படிக்கிறோம். நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசு வருஷங்கள் விருத்தியாகும். அப்போது அதுக்கு முன்னாடி உள்ள 10ஆவது வசனத்தை வாசிக்கணும். சில நேரங்களில் அதுக்கு பின்னாடி உள்ள 12ஆவது வசனத்தை வாசிக்கணும். அப்போ தான் சரியாக புரிந்து கொள்ள முடியும் பாருங்கள். ஸோ முன்னாடி வசனத்தை வாசிக்கிறோம் என்கிற பொழுது 9ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தை வாசித்தோம் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. ஞானம் அறிவு ரெண்டை பற்றி சொல்லப்படுகிறது பாருங்க. ஸோ கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். சரி, ஞானம். அறிவு என்ன? பரிசுத்தரின் அறிவே அறிவு, பரிசுத்தரின் அறிவே அறிவு. அப்போது 10 முடிஞ்ச உடனே 11 சொல்லுது, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசு வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லு. அப்போது தேவனை பற்றி அறிகிற அந்த ஞானத்தை பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் தான் அந்த ஞானத்தை கொடுக்கிறது. கர்த்தருக்கு நாம் பயப்படுகிற பொழுது கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய நாம் ஒப்புக் கொடுப்போம். அவர் எவைகளெல்லாம் செய்ய சொல்கிறாரோ அவைகளை செய்வோம். எவைகளெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொல்கிறாரோ செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது. அப்போ அதற்கு தான் கர்த்தருக்கு பயப்படுது. கர்த்தருக்கு பயப்படுதுன்னா it is only it is a kind of fear, but it just gives obedience. When we obey to the commandments of God, that itself shows that we are afraid of God's commandments. We have certain kind of fear for the word of God. அப்போ அந்த fear of God that will give you wisdom, that wisdom is nothing but you know about God. Wisdom gives you knowledge about God. அப்போது அந்த நாலேஜை பார்க்கிற பொழுது அந்த பரிசுத்த அறிவு, அதுதான் அறிவு பாருங்க.
கர்த்தருக்கு பயப்படுதலினாலே வரக்கூடிய அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு, அந்த ஞானத்தினாலே வரக்கூடிய அறிவை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்கிற பொழுது என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன்னுடைய ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். அப்போ கர்த்தருடைய வசனம்தான் நாம் பயப்பட வேண்டியது, ஏற்றுக்கொள்ள வேண்டியது, கீழ்ப்படிய வேண்டியது. அப்போ அந்த வசனம்தான் நம்மை வாழ வைக்கிறது, நாட்களை பெருக செய்கிறது, வருஷங்களை விருத்தியாக்குகிறது. அந்த வசனம்தான் தேவனுடைய அந்த பிரசன்னம், தேவனுடைய அந்த வார்த்தை. ஆகவே எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே இருந்தால், நம்மோடு கூட இருந்தால், அது நம்மை நடத்தினா நாம் நம்முடைய வாழ்நாட்களிலே ஒரு பெருக்கத்தை காண முடியும், ஒரு வருஷங்களிலே ஒரு விருத்தியை காண முடியும். கர்த்தர் நம்முடைய ஆயுஷ் நாட்களை பெருக பண்ணுகிறார் பாருங்கள். ஸோ கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகளும் பந்தையை சுற்றிலும் ஒலிவு மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். நீ வாழும் நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். பார்த்தீங்களா? அப்போது பிள்ளைகளை பார்க்கிற வருஷங்கள் விருத்தியாகிறது, பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்கிற வருஷங்கள் விருத்தியாகிறது, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு உண்டாகும் சமாதானத்தை பார்க்கிற வருஷங்கள் விருத்தியாகிறது. ஆயுசு நாட்கள் பெருகுகிறது கர்த்தருக்கு பயப்படுவதனாலே. கர்த்தருக்கு பயப்படுவதனாலே நம்ம பாக்கியவான், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். கர்த்தருக்கு பயப்படுவதனால வரக்கூடிய அந்த வாழ்வு, குடும்ப வாழ்வு, மனைவி பிள்ளைகள் உறவு கர்த்தர் பலப்படுத்துகிறார். அதன் மூலம் வரக்கூடிய சந்தோஷம், சமாதானம் வாழ்க்கையிலே நம்மை நிம்மதியாக வாழ வைக்கிறது. அவர் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய சமாதானத்தையும் பார்க்கிறோம், அந்த பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய சமாதானத்தையும் பார்க்கிறோம். சமாதானத்தின் தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். ஏனென்றால் நாம் தேவனோடு சமாதானமாக இருக்கிறோம், தேவனுடைய கட்டளைகளின்படி நாம் வாழ்கிறோம். ஆயுசு நாட்களை பெறுவதற்கு அதுதான் மிக பெரிதான ஒரு காரியம். பாருங்கள், நாம் தேவனுடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான், பாக்கியவானாக இருக்க முடியும். இந்த பாக்கியவான் தான் இந்த பிளஸட் மேன், அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரே அதுபோல, பூரண ஆயுசுள்ளவனாய் மரிக்கும்படி செய்தாரே அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நடத்துகிறார் பாருங்கள். ஆகவே என் மகனே, உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அந்த வெள்ளியைப் போல அந்த வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுகிறது போல தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். அப்போ தேவனை அறிகிற அறிவை கண்டடைகிறது தான் மிக முக்கியம். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன என்பதை அறிந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு உணர்ந்து தேவனை அறிகிற அறிவை நீ கண்டடைவாய். பத்தியா? அப்போது அவருடைய வார்த்தை தான் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது. கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும். ஸோ அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகிறோம் பாருங்கள் இந்த வசனங்கள் எல்லாம். கர்த்தரை அறிகிற அறிவு. அப்போது நாம் செவியை ஞானத்திற்கு சாய்த்து இருதயத்தை உள்ள நம்ம புத்தியை நாம் பெருக பண்ண வேண்டும். பார்த்தீங்களா? இதுதான் என்னாலே உன் நாட்கள் பெருகும், ஆயுசு வருஷங்கள் விருத்தியாகும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம், ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். பரிசுத்தரின் அறிவே அறிவு. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசு வருஷங்கள் விருத்தியாகும். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு கர்த்தருடைய வேதத்தை நன்றாக வாசிக்கிற, தியானிக்கிற, ஜெபிக்கிற, அதன்படி நடக்கிற, அதை மற்றவர்கள் போதிக்கிற, அதில் பெருகுகிற ஆட்களை பார்க்கிற பொழுது அவர்கள் ஆயுஷ் நாட்கள் பூரணப்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். ஆதியாகமத்திலிருந்து பார்க்கிற பொழுது அன்றைக்கு கடவுளுக்கு பயந்து அந்த மக்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள், இன்னசென்ட்டாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் 900, 1000, 1200, 1300 வருஷம் வாழ்ந்தாங்க. அதுக்கு பிற்பாடு அப்புறம் பாவம் பெருக ஆரம்பித்த பிற்பாடு ஆயுசை குறைக்கிறார் ஆண்டவர். ஆயுஷ் நாட்களை குறைக்கிறார். பாவம் பெருகிறதுனால ஆயுசு குறைகிறது. நம்ம என்ன செய்ய முடியாதுங்க? ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே நாம் இவைகளெல்லாம் உணர வேண்டும் பிரியமானவர்களே. உணர்ந்து அதற்கு ஏற்றாற்ப நாம் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறது என்பது மிக சாதாரண ஒரு காரியம் கிடையாது. ஒரு போலி பயம் கிடையாது. உண்மையான ஒரு பயம், கீழ்ப்படிந்து நடக்கிறது தான். அவருடைய வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு காரியம். ஆக நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்களை மாத்திரம் இவ்வளவு நேரம் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம் பாருங்க. அப்படி தியானம் பண்ணும்போது ஒன்றை பாருங்க புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அறிகிற அறிவு, ஞானம், புத்தி இவைகளெல்லாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதனாலே நம்முடைய ஆயுஷ் நாட்கள் விருத்தியாகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் ஏற்றுக்கொண்டு அவர்களை தியானித்து அவர்களை அசை போட்டு அவர்களை சொந்தமாக்கி அதன்படி வாழ ஒப்பு கொடுக்கிற பொழுது கர்த்தர் நம்முடைய ஆயுஷ் நாட்களை பெருக பண்ணுகிறார். வசனம்தான் நம்மை வாழ வைக்கிறது. அந்த வசனம் தான் நமக்கு உணவு. அந்த வசனம் தான் நமக்கு மருந்து, சுகப்படுத்துகிறது, குணப்படுத்துகிறது. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். சங்கீதம் 107:20 வாசிக்கிறோம்.
வசனம்தான் நமக்கு அரண், நமக்கு கோட்டை, நமக்கு பாதுகாப்பு. வசனம்தான் நம்முடைய கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம், எல்லாமே அதுதான். அந்த வசனம் தான் நம்மை வாழ வைக்கிறது, நம்முடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறது. அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். ஒரு சாதாரண ஒரு காரியம்தான். இதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் அதில் நிலைத்திருக்க கட்டாயமாக நம்மளால் முயற்சி எடுக்கணும். ஆனால் இன்றைக்கு சும்மா அந்த ஆலயம் போகிறது, பைபிள் படிக்கிறது, சரி சரி, இதெல்லாம் ஒரு வாடிக்கையாக நாம் it has become a routine thing in our life. சும்மா அப்படியே எழுந்து அப்படி போய் பல்ல விளக்கி குளிச்சு அப்படி வர மாதிரி ஒரு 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 மாதிரி நான் பழகி இல்லை இல்லை இல்லை. உணர்வோடு உணர்ந்து தெளிந்து புரிந்து அறிந்து இப்படிலாம் சொல்லினே போகலாம் பாருங்க. So that we should have an intimacy with that word of God. We should understand the power of that God. ஒரு பர்டிகுலர் வசனத்தை வாசிக்கிற பொழுது அதில் இருக்கிற தேவனுடைய வெளிப்பாடு, அது தேவனில் இருக்கிற வல்லமை, அதில் இருக்கிற தேவனுடைய அபிஷேகம், இவையெல்லாம் பெற்று நாம் உணர வேண்டும். அந்த ஒரே வசனத்தில் எல்லாமே இருக்கிறது பாருங்கள். தேவனுடைய கிரியேட்டிவ் பவர், உருவாக்கும் அதிகாரம், வல்லமை அதில் இருக்கிறது. போஷிக்கிறது, பாதுகாக்கிறது, விடுதலை கொடுக்கிறது, எல்லாம் அதில் இருக்கிறது. உயர்த்துகிறது, மேன்மைப்படுத்துகிறது, எல்லாம் அதில் இருக்கிறது. வசனம் நமக்குள்ளே இருக்கிற பொழுது நம்மை சுற்றிலும் நிற்கிறவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார், யார் எனக்கு விரோதமாக வருவார்னு சொல்லப்பட்ட வசனத்தின்படியாய் நம்மால் எதிர்த்து நிற்க முடியும். ஏன்னா நமக்குள்ளே வசனம் இருந்தால் அதுதான் பட்டயம். அதுதான் இருபுறமும் கருக்குள்ள எந்த வாளை விட கூர்மையானது. எனக்கு பிரியமானவர்களே, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசு வருஷம் விருத்தியாகும் என்பதற்கு தனியாக படிக்காமல் அதுக்கு முந்தின வருஷத்தை 10வது வசனத்தை படித்து நாம் சேர்த்து வாசித்து நம்முடைய வாழ்க்கையில் ஆயுசு நாளை பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானத்தின் ஆரம்பம் பரிசுத்த அறிவு. அந்த ஞானம், அந்த அறிவு, அதனால் வரக்கூடிய தேவனுடைய வார்த்தை, அது நம்மை வாழ வைக்கும். அது ஆயுஷ் நாட்களை பெருகப்படும், அது ஆயுசு வருஷங்களை விருத்தியாக்கும். அதனாலே நாம் பிழைத்திருப்போம், அதனாலே நாம் மேன்மை அடைவோம். அதுதான் இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொல்ல பிரியப்படுகிறது. சடிதியில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது, சடிதிலே மடிந்து போகிறது. அப்படிப்பட்ட காரியங்களை பார்த்து நாம் விசுவாசத்தை விட்டு விலகி போக வேண்டியதில்லை. நாம் கிறிஸ்துவுக்குள் வளரணும், கிறிஸ்துவுக்குள் வளரணும், கிறிஸ்துவ வார்த்தையின்படி வளர ஒப்பு கொடுக்கணும், அந்த வசனத்தின்படி நடக்க ஒப்பு கொடுக்கணும். அப்பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆகவே இந்த ஒரு வசனத்தை இவ்வளவு நேரம் தியானித்திருக்கிறோம். இதை குறித்து வையுங்கள், வேத புத்தகத்தை எடுத்து அதை வாசியுங்கள், அடிக்கடி திரும்ப திரும்ப வாசியுங்கள், கண்களை மூடி தியானியுங்கள், ஜெபியுங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.